நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றியும் விரிவாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகின்றோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எவ்வாறு இருக்கும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் பலன்கள் என்னவாக இருக்கும், அதற்கு அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன, பயன்படுத்த வேண்டிய சின்னங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக இன்றைய பதிவில் பார்க்கலாம் வாங்க. உத்திரட்டாதி 27 நட்சத்திரத்தில் 26வதாக வரக்கூடிய ஆண் நட்சத்திரமாகும். உத்திரபத்திர பாதா அப்படின்னு சொல்லக்கூடியது அழைக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரபத்திர பாதா அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உத்திரனா வடக்கை குறிக்கக்கூடியது, அதே போல் இடது பாகத்தை குறிக்கக்கூடியது. பத்திரனா மங்களம் சுபமானது அப்படின்னு அர்த்தமாகும். பாதானா பாதங்களை குறிக்கக்கூடியது. உத்திரபாத்திர பாதா அப்படின்னா, உத்திரபத்திர பாதா அப்படின்னா எல்லா மங்களையும் அருளக்கூடிய இறைவனின் இடது பாகம் என்று பொருளாகும். இறைவனின் வலது பாகத்தை விட இடது பாகம் மிகவும் சக்தி வாய்ந்தது, சிறப்பானது. அதனால தான் இறைவனின் தனது இடது பாகத்தில் சக்திக்கு இடம் அளிக்கிறார். அதே போல் உத்திரட்டாதி அப்படின்னா தமிழில் பின்மங்கள யோகம், பின்மங்கள பாதம் அப்படின்னு அர்த்தமாகும். இந்த நட்சத்திரத்திற்கு உத்திரபாத்ரா அப்படின்னு ஒரு சொல் உண்டு, ஒரு பெயர் உண்டு. உத்திர அப்படின்னா ஏற்கனவே பார்த்தோம், வடக்கை குறிக்கக்கூடியது. பாத்ரா அப்படின்னா 100 நட்சத்திரங்கள் அடங்கியது அப்படின்னு அர்த்தமாகும். வடக்கே இருக்கக்கூடிய 100 நட்சத்திர கூட்டங்களை குறிக்கக்கூடியது உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகும். ஆக உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆவார். ராசி அதிபதி குரு ஆவார். இருக்கக்கூடிய ராசி மீனத்தில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரமாகும். 4 பாதங்களுமே மீன ராசியிலே அமைந்திருக்கும். இந்த நட்சத்திரத்துடைய சின்னங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டிலின் பின் 2 கால்கள் இந்த நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியதாகும். பூரட்டாதியை விட இது சற்று சாந்தமான நட்சத்திரமாகும். அமைதியான சாத்வீகமான நிலையை கொண்டது. பிரதிபலன் எதிர்பார்க்காமல் நன்மை செய்யக்கூடிய இயல்பு கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஏன்னா இயற்கையாகவே சாத்வீகமான அமைப்போடு இருப்பார்கள். தத்துவ ஞானிகளாகவும் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசாதவர்களாகவும் இருப்பார்கள். மனசுக்குள்ள எப்பொழுதுமே நிறைய ரகசியங்களை பூட்டி வச்சிருப்பாங்க. எந்த உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டாமல் இருக்கக்கூடிய குணங்கள் இவர்களுக்கு இருக்கும். எவ்வளவு பெரிய கூட்டத்தில் வாழ்ந்தாலும் இருந்தாலும் சரி, மனதளவில் தனிமையிலே வாழக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். எதிலும் அதிக ஈடுபாடு இல்லாமல் வாழக்கூடியவர்கள் இவர்கள். கடின உழைப்பின் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். குடும்பப்பற்று இருந்தாலும் இல்லாதது போல இருப்பார்கள். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். நட்சத்திர இயல்பு பார்த்தீங்கன்னா மனிதகணம் என்பதால் எதையும் அனுசரித்து செல்லக்கூடிய நபராக ஜாதகர் இருப்பார். அனுசரித்து செல்ல முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதன் முக்கிய குறிக்கோள் காமமாகும். காமம் என்றால் ஆசை என்று அர்த்தமாகும். எனவே தனக்கு விருப்பமானவற்றை அடைவதில் அதிக ஆர்வமுடன் முயற்சியுடன் செயல்படக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள்.
நட்சத்திர மிருகம் பார்த்தீங்கன்னா பசு, காமதேனு. எனவே இவர்களுடைய தேடலில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டாகும். நல்ல நட்புணர்வுடன் பழகக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். கோபமுடையவர்கள் என்றாலும் கூட அது கட்டுப்படுத்தப்பட்ட கோபமாகவே இருக்கும். காரணத்தோடையே இவர்களுக்கு கோபம் வரும். பயணத்தில் அதிக விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒன்று டக்குன்னு வண்டி எடுங்க வெளில போகலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சுற்றிக்கிட்டே இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தனக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு தன்னை சார்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பை தருவதில் அக்கறை உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தொண்டுள்ளம் கொண்டவர்கள். யாராவது ஒரு உதவின்னு கேட்டால் நேரங்காலம் பார்க்காம அவர்களுக்கு அந்த உதவியை செஞ்சு கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அந்த உதவியை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தாராளமான மனப்பான்மை இருக்கும். தனிமை விரும்பிகளாக இருப்பார்கள். பெண்களாக இருக்கும் பொழுது லட்சுமி கடாட்சத்தோடும் மங்களகரமாகவும் இருப்பார்கள். குடும்பத்தோடு நேரம் செலவிடுவதில் அதிக விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆரம்பத்திலேயே சனி தசை வருவதால் இள வயதில் சற்று கஷ்டப்பட்டு படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். சோம்பல், புறம் பேசுவது, குரூரமாக நடந்து கொள்வது, சில சமயங்கள் அந்த மாதிரி நடப்பார்கள். ஆக்கிரமிப்பு செயல்பாடுகள், அதாவது தான் இருக்கிற இடத்துல தன்னை அதிகமாக வெளிப்படுத்திக் கொள்வது, தான் இருக்கிற இடத்துல தன்னை தன்னுடைய கண்ட்ரோல் அத்தனையும் கொண்டு வருவது, கவனக்குறைவோடு செயல்படுவது, இது எல்லாமே இவர்களுக்கு இருக்கும். இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசை அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், அதிகமான அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள், சுயநலம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் காரணமாகத்தான் சில சமயங்களில் இந்த மாதிரியான நெகட்டிவான ஆஸ்பெக்டும் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் சரியாக இருக்கும் வரை இவர்கள் சாதுவாகவே இருப்பார்கள். எந்த துன்பமும் யாருக்கும் தொல்லையும் தர மாட்டார்கள். ஆனால் இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது, கடுமையான கெட்ட குணங்களையும் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை பார்த்தீங்கன்னா காமதேனு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தோன்றியவரே இந்த காமதேனு. பாற்கடலிலிருந்து தோன்றியது இந்த காமதேனு. இந்த காமதேனு பார்த்தீங்கன்னா பசுக்களின் தாய் என்று அழைக்கப்படக்கூடியது. கேட்டதை கொடுக்கக்கூடிய அம்சமாக கருதப்படக்கூடியது இந்த காமதேனு. காமதேனுவை கற்பக விருட்சம் என்றும் அமுத சுரபி என்றும் அழைப்பார்கள். நமது சேனலுக்கு கூட ஏன் கற்பக விருட்சம் பேர் வச்சுருக்கோம்னா, இந்த சேனலில் என்ன கேட்டாலும் கிடைக்கும், அல்லல்ல குறையாத ஜோதிட ஞானத்தையும் ஜோதிட விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய சேனல் அப்படிங்கிறதுனால தான் நாம் இந்த சேனலுக்கு கற்பக விருட்சம் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். சரி, இவர்களிடம் உதவி என்று கேட்போர் இடத்தில் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உதவி செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா மென்மையான மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். போலித்தனம் இவர்களிடம் இருக்காது. மற்றவர்கள் படக்கூடிய துயரை இவர்களால் சகித்து கொள்ள முடியாது, பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால் அடுத்தவர்கள் கஷ்டப்படும் பொழுது ஓடிப்போய் உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களால் என்ன முடியுதோ அதை நிச்சயமாக உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கும்.
கத்தி மாதிரி இவங்க எந்த பக்கம் நல்லவங்களாக, நல்லவனுக்கு நல்லவனாகவும் தீயவனுக்கு தீயவனாகவும் செயல்படக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எளிமையான வாழ்க்கையே இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கெல்லாம் பசுமாடு தன்னாலேயே இறைவனுக்கு பால் சுரந்ததாக கருதப்படுகிறதோ, அதாவது பசுமாடு தன்னாலே பால் சுரந்தது, அந்த இடத்துல சுயம்புவாக மூர்த்தி வெளியே வந்தார் அப்படின்ற மாதிரியான ஸ்தல புராணங்கள் நிறைய கோயிலில் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஸ்தல புராணம்லாம் இந்த மாதிரியான பசுமாடு தன்னால் பால் சுரந்த கதை உள்ளதோ அந்த ஸ்தலத்தில் எல்லாமே இவர்கள் வழிபாடு செய்வது இவர்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் தரக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாக்கும். அதே போல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரையுமே பாராட்டுவதற்கு மனசு வராது. இவர்களது கண்கள் ரொம்ப அழகாக எக்ஸ்பிரசிவ் ஐஸாக இருக்கும். இதில் சில இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சில பார்த்தீங்கன்னா ஏமாற்றி திருமணம் செய்வார்கள். அதாவது ஒன்று சில பொய்களை சொல்லி திருமணம் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னு இவங்களே ஏமாந்து போய் திருமணம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு சுயதொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல முன்னேற்றத்தை தரும். நீதி, நேர்மை, நியாயம் என்று பேசுவார்கள். அது பேச்சில் மட்டும் இருக்கும். சில சமயங்களில் அவர்களுக்கு சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது சுயநலத்தோடு நடந்து அவர்களது காரியத்தை சாதித்துக் கொள்ளவும் தயங்க மாட்டார்கள். அதே போல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்காக உழைப்பதில் அலாதி பிரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஊருக்கு நல்லவனாக இருப்பார்கள். வீட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி இவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஊரில் பார்த்தீங்கன்னா நல்ல பேர் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் இருக்கும் இடத்துல முடிந்தவரை வேப்ப மரம் வளர்ப்பது நல்லது. அதனால் நீங்கள் எங்கே போய் குடியிருந்தாலும் அந்த இடத்துல வேப்ப மரத்தை ஒன்று நட்டு வச்சு வளர்த்துக்கிட்டே வாங்க, நல்லது. உத்திரட்டாதியான் ஊர் திரிவான் அப்படின்னு பழமொழி உண்டு. இவங்களுக்கு டூர் போகிறது, ஃபேமிலியோட அவுட்டிங் போகிறது ரொம்ப பிடித்தமான செயலாக இருக்கும். நிலையான புத்தி இல்லாதவர்களாக இருப்பார்கள். கடைசி வரை தெளிவான முடிவு எடுக்க மாட்டார்கள். குழப்பத்தோடையே இருப்பார்கள். தாயாருடன் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் தாயாரை விட்டு தூரமாக இருப்பாங்க. தாயாரின் ஆதிக்கம் அதிகமாகவே உங்களுடைய வீட்டில் இருக்கும். ஆதாயத்தோடையே அடுத்தவர்களோடு பழகக்கூடிய குணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த நட்சத்திர சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டமரகர் சித்தர் ஆவார். இவர் காற்றில் ஐக்கியமாக கலந்து விட்டதாக கூறப்படுகிறது. அதனால் இவரை வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சு சிறு மணி ஓசையை, அதாவது மணி அடித்து வணங்கினாலே போதும், அந்த மணி ஓசைக்கே இவர் அங்கே அருவமாக வந்து காட்சியளிக்கக்கூடியவராக இருப்பார். அதனால் மணி அடித்து விளக்கேற்றி வச்சு மணி அடித்து கும்பிட்டாலே போதும், டமரக சித்தர் அங்கே பிரசன்னமாகி நல்ல பலன்களை, வேண்டிய பலன்களை எல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அருள்வார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடைசி காலத்தில் குழந்தைகளை பிரிந்து தனிமையில் வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பணம் சம்பாதிப்பதில் அதிகமான ஆர்வம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதனால் பணம் பணம்னு எப்பொழுதும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வேலை வேலைன்னு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வேலை இல்லாமல் இவர்களால் இருக்க முடியாது. இவர்கள் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணீரை அதிகமாக பயன்படுத்துவார்கள். வெந்நீரில் குளிப்பதில் அதிகம் விருப்பம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு எப்பொழுதுமே தாய் வயது உள்ள பெண்களுக்கு உதவுவது, பசுமாட்டிற்கு தானம் வழங்குவது மிகச்சிறப்பான பரிகாரமாக இவர்களுக்கு இருக்கும்.
வயதானவர்களை கேலி கிண்டல் செய்யக்கூடாது. இவர்கள் எப்பொழுதுமே முதியோர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அவர்களுக்கு முடிந்த அளவு உதவிகள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றம் கிடைக்கும். இவர்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க தான் ஊருக்கு உழைக்கிறவங்க ஆச்சு, அதனால் நண்பர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இவர்கள் யாருக்குமே தலை வணங்க மாட்டார்கள், வைராகியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு இடத்துல உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடம் ஆட்களோடு பேச மாட்டாங்க. இவர்கள் ஆட்களை வைத்து வேலை வாங்குவதில் திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். சயனகோல பெருமாளை வழிபாடு செய்வது, துர்க்கையை வழிபாடு செய்வது, சிவபெருமானை வழிபாடு செய்வது இவர்களுக்கு யோகமான விஷயமாக இருக்கும். முதல்ல ஒரு தொழிலை செய்து பின்பு அதை விட்டுட்டு ரெண்டாவது தொழிலில் வெற்றியடையக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர், அதே போல் ஜடாயு, அதாவது பேசும் ராட்சச கழுகு போன்ற இருக்கக்கூடிய பறவை ஜடாயு ஆகும். இவர்கள்லாம் இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் ஆவார்கள். இந்த நட்சத்திர பட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டான் ஆகும். மிருகம் பசு, மரம் வேம்பு மரம். அதனால தான் வேப்ப மரம் வளர்ப்பது நல்லது இவர்களுக்கு. இவர்களுக்கு அதிர்ஷ்டமான நட்சத்திரம் அஸ்தமாகும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர் நந்தியாவர்த்தமாகும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் ஐயப்பனாகும். இவர்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம், பயன்படுத்த வேண்டிய நிறம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் ஆகும். ஆக இன்றைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இது அடுத்து வேறொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். யாருக்கெல்லாம் உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இதை ஃபார்வர்டு பண்ணுங்கள், அவங்களும் கேட்டு பயனடையட்டும். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.